சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதியே சரணியே திரியம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பெயர்ச்சி பலன். அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி பலன்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய இப்ப ரீசெண்டா போய்கிட்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. மே மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து வர்றார் ராகு பகவான். கால புருஷனுக்கு பதினோராம் இடத்துல வர்றார். கால புருஷனுக்கு அஞ்சாம் இடத்துல கேது பகவான் வர்றார், பதினோராம் இடத்துல ராகு பகவான் வர்றார். அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது. கடைசி பெயர்ச்சிங்க இது. எல்லா பெயர்ச்சியும் முடிஞ்சிருச்சு. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சியும் நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லாம் போட்டோம். இப்ப ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்துமா மாத்தாதா? இதுக்கான பதிவு தான் இது. ஃபர்ஸ்ட் தயவு செய்து ராகு கேது உங்க ஜாதகத்துல எத்தனாம் இடத்துல இருக்கு, விதியில நல்லா இருக்கா நல்லா இல்லை, இதை பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு காலசர்ப்ப யோகத்தையும் காட்டுறது அவர் தான், காலசர்ப்ப தோஷத்தையும் காட்டுறது அவர் தான். அப்ப ஜாதகத்துல பாருங்க, முக்கியமான கிரகம்னா ராகு கேது தான். ராகு கேது வந்தா டக்குன்னு ஜாதகம் நோட்டு எடுத்துட்டு டக்குன்னு போய் பார்ப்பாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி மட்டும் அதிகமா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தைரியமான குணம் இருக்கும். எதுலையுமே ஒரு டேலண்டான குணம் சிம்மத்துக்கிட்ட இருக்கும். ஏன்னா குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. எதுலையுமே நேர்வழியில் மட்டும்தாங்க போவாங்க. இவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. எதுலையுமே தன்னம்பிக்கை, தன்மானம், கலை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. மற்றவங்க உதவி பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் குணம் சிம்மத்துக்கிட்ட இருக்கும். நீதி, நேர்மை, கரெக்டா ஒரு விஷயத்துல ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த சிம்ம ராசி தான். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி, எல்லாருமே இந்த ராகு கேது பயிற்சியை அனைவரும் சிம்ம ராசியை எதிர்ப்பாங்க எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா ராகு கேதுங்க இவங்களுக்கு வந்து எப்படின்னு சொல்லுவாங்கன்னா பகைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப எதுவும் பெருசா பாதிக்குமோ அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போவாங்க. தயவு செய்து ஃபர்ஸ்ட் எடுத்துங்க, உங்க சுய ஜாதகத்துல ராகு கேது எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம எல்லா வீடிலும் கொடுக்கறதான் ஒரு பொது பலன் தான் இது. உங்க ஜாதகத்துல ராகு கேது இருக்கிற பொறுத்து தான் இங்க பலன்கள் சொல்ல முடியும். ஏன்னா எல்லாமே மாறுபடும். ஒரு சில பேருக்கு சிம்ம ராசியா இருப்பீங்க, ஆனா ராகு கேது ஜாதகத்துல யோகமா இருக்கும், அவர் டாப்பா இருப்பார். ஒரு சில பேருக்கு ராகு கேது பகையா இருக்கும், அங்க சரியா இருக்காது. அப்ப ஜாதகத்துல இந்த உங்களுடைய விதி ஜாதகத்துல ஒம் அது அந்த பன்னிரெண்டு ராசி கட்டத்துல எந்த எத்தனாம் இடத்துல அவர் ராகு கேது இருக்குது, ஏன்னா நல்லதா கெட்டதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா ராகு போல் கொடுக்க மாட்டார். ஒரு மனிதனை வந்து பெரிய லெவல்ல கொண்டு போனா ராகு பவன் வேணுங்க.
உலகம் அளவுக்கு பேச போனா ராகு வேணும். ஒரு பிரம்மாண்டமான கற்பனை வேணும்னா ராகு வேணும். பல மொழி பேசணும்னா ராகு தான் வேணும். எல்லாருடைய பழக்க வழக்கம் வேணும்னா அந்த ராகு தான் வேணும். ஒரு டேலன ஒரு விஷயத்தை டக்குன்னு குயிக்கா முடிக்கணும்னா ராகு பகவான் வேணும். சொல்லுவாங்களே, நேரு வழியை விட போய் ஷார்ட் வழியில போய் காரியத்தை சாதிக்க போகணும், அதான் ராகு. கலை, கம்ப்யூட்டர், இந்த இந்த கலப்பட சம்பந்தப்பட்ட பொருளா இருக்கு பாருங்க, இந்த விஷ பொருட்கள் எல்லாமே இந்த ராகு தான். திரவ பொருட்கள் எல்லாமே இந்த ராகு. அப்ப ஜாதகத்துல பாருங்க, ராகு இல்லாம எதுவுமே ஒரு மனிதனுக்கு இயங்காது. கேது பகவான் அப்படி கிடையாது. ஒரு மனிதனுக்கு ஞானத்தை கொடுக்கிறது, தன்னிலை மறந்து போறது. கேதுங்கிறது தன்னிலை மறந்து போறது, ஒரு மனக்குழப்பத்துக்கு போறது, நிறைய ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கிறது, எல்லாமே இந்த கேது தான். அது மட்டும் இல்லைங்க, அழுக்கு உட ஒரு தனிமையை விரும்பக்கூடிய குணம், இது எல்லாமே இந்த கேது பகவானுடைய தொடர்பு அதிகமா இருக்கும். ஷார்ட்டா சொல்லணும்னா ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனை ராகு பகவான் பிரம்மாண்டமா மேல கொண்டு போயிட்டு டக்குன்னு கீழே இறக்குவார். இது ராகுவுடைய பழக்கம். கேதுவுடைய பழக்கம் அப்படி கிடையாது. ஒரு மனிதனை எல்லாமே துன்பத்தை கொடுத்து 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 அப்புறம் இன்பத்தை கொடுப்பார். இதுதான் கேதுவுடைய பழக்கம். அப்ப ராகு கேது எவ்வளவு முக்கியமான கிரகம். ஏன்னா இது பதினெட்டு மாசம் ஒரு ராசியில வேலை சஞ்சாரம் செய்யும், ஒன்றரை வருஷம். இப்ப பாருங்க, ராகு கேது பொதுவா பாருங்க, உங்களுக்கு ராசிக்கு கேது வர்றார், ராகு வந்து ஏழாம் இடத்துல வர்றார். அப்ப ஜாதகத்துல எப்படி இருக்கோ அங்க அதை பொறுத்து அங்க வேலை செய்யும் ராகு கேதுங்கிறது. இருந்தாலும் ராகு கேது உங்களுக்கு பாதிக்காத வார்த்தையை நம்ம சொல்ல முடியும். என்ன காரணம்னா அது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து தான் இங்க பலன் எடுக்க முடியும். நல்லா பாருங்க, உத்திர நட்சத்திரம் தான் கேது பகவான் போவார். உங்க ராசி கேது வர்றாருன்னா கேது வந்துட்டா உங்களுக்கு கெடுத்துட மாட்டார். எல்லாரும் சொல்லி பயமுறுத்துவாங்க, அப்படி இப்படி சொல்லுவாங்க, இங்க கெடுக்கவே கெடுக்காது. கேது போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, அதாவது உத்திரம், பூரம், அடுத்து பாத்தீங்கன்னா மக நட்சத்திரம். பூரங்கிறது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். மூணுக்கும் பத்து கூடையவர், அவரும் அங்கே பெருசா பாதிப்பு கொடுக்க மாட்டார். அப்ப இந்த ராகு கேதுங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டா தான் இருக்கும் தவிர இங்க கெடுக்காது. ஏன்னா ராகு போகக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய நட்பு கிரகமான குருவுடைய சாரத்துல புரட்டாதிசத்துல ஃபுல்லாவே போறாரு. அப்ப இங்க கெட்ட பலனை சொல்லக்கூடாது. என்ன எல்லாருமே இந்த அஷ்டம சனியாலதான் கொஞ்சம் பயந்து போய் இருக்கிறீங்க. தயவு செய்து எல்லாருமே அஷ்டம சனி ஒரு சில பேருக்கு ஒரு மனசங்கடத்தை உண்டு பண்ணிருக்கும். ஏன்னா சனி பகவானும் சூரிய பகவானும் ஒரு இடத்துல வைக்கவே முடியாது, பகை கிரகம். அப்ப என்ன பண்ணும் அஷ்டம சனி? நிறைய பேருக்கு இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துருக்கும் பாத்தீங்கன்னா, வேலையில உத்தியோகத்துல நிறைய தடையை கொடுத்துருக்கும். கண்டிப்பா வேலை கிடைக்காம நிறைய பேர் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேலை கிடைக்கல, நல்ல ஒரு அனுகூலம் இல்லை, நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு விசல் கிடைக்கும், தொழில உத்தியோகத்துல ஒரு சரியான அனுகூலத்தை கொடுக்கல, இது மாதிரி நிறைய தடையில கொடுத்துக்கிட்டே இருந்தார்.
திருமணம் பேசிக்கிட்ட போறாங்க, திருமணம் நின்றுச்சு நிறைய பேருக்கு. திருமண வாழ்க்கையை தடை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், ஒரு இல்லைன்னா கணவன் மனைவியோட கணவன் மனைவியோட வெளியில போறது, தூரத்து போகக்கூடிய அந்நிய தேசங்கள், இதெல்லாம் போகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேர் கொடுத்துருப்பாரு. கேட்டீங்கன்னா சிம்மராசியார் சொல்லுவாங்க, படிப்பு கல்வியிலே ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருப்பார். ரீசெண்டா பாருங்க, ஒரு மூணு மாசம் எடுத்துக்கோங்க. இந்த மூணு மாசமா இவங்களுடைய வருமான லாபம், ஒரு இடத்துல காசு பணத்தை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டாங்க, ஜாமீன் போட்டு எத்தனை பேர் மாட்டிருக்காங்க மட்டும் கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் மருத்துவ செலவு பண்ணலாம் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. சிம்மம் கண்டிப்பாக நிறைய தடைகளை தாண்டி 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 வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அவங்கள்ட்ட தைரியம் மட்டும் இருக்கு, அவ்வளவுதான். எப்போதுமே எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. நீங்க கலங்க கூடாது. சிம்மராசிக்காரங்க எதுவுமே க புலம்பி ஓரத்துல போய் உட்காரக்கூடாது. உங்களால முடியும். ஏன்னா இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு எல்லாரும், ஏன்னா குரு உங்களை காப்பாத்துறாரு. இதுல இருக்கிறதுல இப்ப குரு பயிற்சி, இந்த ராகு கேது பயிற்சி உங்க வாழ்க்கையில பயங்கரமான வெற்றியை கொடுத்துரும் பாத்துங்க. ஏன்னா குரு பதினொன்னுல ராகு கேது மட்டும் ஜாதகத்தை நல்லா இருக்க மட்டும் பாருங்க, இப்ப டாப்பா வர்றது நீங்க தான் இருப்பீங்க. ஏன்னா சொல்லல, ராகு ஒரு மனிதனை பிரம்மாண்டப்படுத்தி காட்டும். கண்டிப்பா உங்களை பிரம்மாண்டப்படுத்தாம விடாது. ஏன்னா அது ஏழாம் இடத்துல இருக்கு. அப்ப ஏதோ மனைவி மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ இல்ல கூட்டாளி மூலமாகவோ ஏதோ ஒரு அரசியல் சார்ந்த விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்துல உங்களை பெரிய ஆளாக்கி விடும் வாய்ப்பு நிறைய இருக்கு. அதே மாதிரி கேது ஒரு மனிதன் இருக்காரு, கேது ஞானத்தை கொடுத்து நல்ல அறிவு ஞானத்தை கொடுத்து உங்களை பயங்கர லெவலுக்கு கொண்டு போயிடும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல அது வருது, உத்திர நட்சத்திரத்துல வர்றாரு. அப்ப இங்க கெட்ட பலனை இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு சொல்லக்கூடாது. தயவு செய்து சொல்றேன், கெட்ட பலன் இங்க கிடையாது. நிறைய நல்ல பலன் உங்களுக்கு இருக்குது. அதை பயன்படுத்துறது உங்க கையில தான் இருக்குது. பாத்து ராகு கேது பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும் உங்களுக்கு. ஒரு மனிதனை ஒரு பிரம்மாண்டப்படுத்தி இப்ப கொண்டு போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும் பாருங்க. நிறைய பேருக்கு பாருங்க, எத்தனை பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கு. கண்டிப்பா கடன் பிரச்சனை இல்லாம இருக்க மாட்டீங்களே. கண்டிப்பா அந்த கடன் பிரச்சனைக்கு சால்வ் பண்ணுவீங்க. பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கடன் பிரச்சனை அடைபடும். எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் அதை பேஸ் பண்ணக்கூடிய தைரியம் உங்களுக்கு வரும். நீங்க எப்போதுமே தைரியமானவங்க நீங்க. நோய் உடம்புல உள்ள மருத்துவ செலவு குறையும். ஃபர்ஸ்ட் இதுதான் சொல்லணும் உங்களுக்கு. பதினோராம் இடத்துல குரு வந்துருவார். அது பதினெட்டாம் தேதி ராகு இது பயிற்சி ஆயிரும். கண்டிப்பா உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் சேஞ்ச் கிடைக்கும் பாத்துங்க. வேலை உத்தியோகத்தை எத்தனை வேலை உத்தியோகம் கிடைக்கலாம், அவனுக்கும் வேலை உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சூப்பரான வேலை, ப்ரமோஷனான வேலை கொண்டு. நான் சொன்னல ராகு ஒரு மனிதன் பிரம்மாண்டமா இருக்கும், பிரம்மாண்டப்படுத்த முடியும். ஏன்னா ஒரு குரு கூட சாரத்துல போறான், அந்த குரு பதினோராம் இடத்துல இருக்கனால உங்களை பிரம்மாண்டப்படுத்தி கொண்டு போயிடுவார். பதினொன்னா பெருகுண்ட பணம் ஆசையில உங்களுடைய லட்சியங்கிறது அவருடைய சாரத்தை ராகு போறதுனால உங்களுக்கு பெரிய லெவல்ல வேலை பார்க்குற இடத்துல ஒரு ப்ரமோஷனோ இல்ல வேலை கிடைக்காத வேலை கிடைக்கிறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. அது வந்து சிம்ம ராசியை பொறுத்தவரை. அப்புறம் டைமிங் பாருங்க, பக்கவா இருக்கு சிம்மத்துக்கு. எந்த பேங்க்லாம் போய் லோன் கேளுங்க, தயவு செய்து லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை இருக்கும். வேலை வேலை உத்தியோகத்துல வெளிநாடு வேற கண்ட்ரி கண்ட்ரி மாறவங்கன்னா கண்டிப்பா மாறிக்கு நல்ல அமைப்பு இருக்கு பாத்துக்கோங்க. சிம்மத்தை பொறுத்தவரை டைமிங் பக்கவா இருக்குது, உங்க கையில தான் இருக்கு எல்லாமே. என்னால முடியுங்கிற தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பா சிம்ம ராசிக்கு நல்ல யோகம் இருக்கு. ஏன்னா வரக்கூடிய கிரகமைப்புனா அப்படி நல்ல ஒரு யோகத்தை, பயங்கரமான ஒரு யோகத்தை, ராஜயோகத்தை காட்டுது.
எல்லாருமே ராகு கேது வந்தா பயப்படுவாங்க. உங்களுக்கு ராகு கேது பாதிக்காது, குரு உங்களை காப்பாத்துறாரு. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், குரு பகவான் தான் உங்களுக்கு பலம். இதுல சனி பகவான் குருவுடைய வீட்டுல இருக்காரு. அப்ப குரு சனி யாருக்கு யோகமா இருக்கும், அந்த அஷ்டம சனியும் பாதிக்காது, இந்த ராகு கேதும் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. படிப்புகளில் அதிகமா மார்க் எடுக்கிறதே பாருங்க, அந்த சிம்மராசியா தான் இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எத்தனை பேருக்கு, நான் வீடு கட்ட முடியல நிறைய பேருக்கு பாருங்க, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இல்ல, வண்டி வாகனத்துல பிரச்சனையா, தாய் தந்தைக்கு ஏதாச்சும் உடல் மருத்துவ செலவு பண்ணல, சிம்மராசி கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். இதெல்லாம் இப்ப சரியாகும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது மே மாசம் முப்பதாம் தேதி அப்புறம் நீங்க வாங்கி தான் ஆகணும். அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, பூர்வீ சொத்துல பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சரியாகும் உங்களுக்கு. இந்த ராகு கேது பயிற்சி வந்தவொடனே சரியாகும் பாருங்க. தாத்தாவோட சொத்து கிடைக்கலாம், அம்மாவோட சொத்து கிடைக்கலாம். ஏன்னா தாத்தாவுக்கு கிரகம் ராகு, கேதுங்கிறது அம்மாவுடைய அப்பாவை காட்டக்கூடிய கிரகம் கேது. அப்ப ரெண்டு வகை சொத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். ஏன்னா ராகு கேது உங்க ராசிலையும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால சொல்றேன். அப்ப அங்க வாய்ப்பு நிறைய பாத்துங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர்ல லாபங்கள் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி மருத்துவ ஃபீல்டு சார்ந்த விஷயம் படிக்கிறவங்க, அடுத்து கெமிக்கல் ஃபீல்ட்ல படிக்கக்கூடிய நபர்கள், அடுத்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிக்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நகைக்கடை வச்சிருக்கவங்க எல்லாம் பாருங்க சிம்மராசிக்கு சூப்பரா இருக்கும். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட எல்லா வேலையும் பாருங்க சூப்பரா இருக்கும். தொழில் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனிச்சு பண்ணுங்க. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, அஷ்டம சனி வரும்போது தொழில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா பண்ணணும். வீடு இடத்து பூமியில காசு பணத்தை நிறைய வரையசல் பண்ணலாம். தொழில மட்டும் கொஞ்சம் கவனமா பயணிப்பது நல்லது. இப்ப எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா இருக்கு. நட்சத்திரம் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே தைரியத்தை விடாதீங்க, உங்களால முடியும். தன்னம்பிக்கை ஞானம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கு, அதை வெளியில கொண்டாங்க. உங்க ராசிக்கு ஏது வர பயங்கரமான ஒரு மைண்ட் சார்பா வேலை செய்யும் பார்த்து எது வந்தாலும் உங்களை ஜெயிக்கக்கூடிய மைண்ட் உங்களுக்கு வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. அரசியல் அரசாங்க சார்ந்த விஷயம், அரசு மூலம் வெற்றிகள் எல்லாமே தேடி வரும். வண்டி வாகன யோகம், பூமி வாங்குற யோகம், சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா அந்த மகனச்சில பிறந்தவங்க சூப்பரா இருக்கு பாத்துங்க. அடுத்து பூரணச்சில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் உங்களால முடியும் பாத்துங்க, உங்களால ஜெயிக்க முடியும். தொழில் உத்தியோகத்துல மட்டும் கொஞ்சம் கவனம், தொழில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி பார்த்தோன்னா எடுக்கக்கூடிய முயற்சி, கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமணத்தில் உள்ள தடைகள் தாமதம் நீங்கி திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகள் எல்லாமே தேடி வரும் பாருங்க. கணவனுடைய ஒற்றுமை சூப்பரா இருக்கும் பாருங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரநட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே நீங்க தான் ராஜா. இப்ப நீங்க மேற்கொண்டு ராஜா தான் ஆக போறீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. வண்டி வாகனம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய நபர்கள், அரசாங்க அரசியல் ஈடுபடக்கூடிய நபர்கள் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த உத்திரநட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே மாறுது உங்க வாழ்க்கையில பாத்துங்க. வரக்கூடிய ராகு கேது பயிற்சி சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.